கமலுடன் மோது விமலுடன் மோதாதே, இந்த ஒரு டைலாக் தான் ரீசெண்டாக சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அந்த மனுஷன் நல்லா பேசுறாரு, தக்கா ரிப்ளை கொடுக்குறாரு. அவர் பேசுறத பார்க்கும்போது நமக்கு பிடிச்சிருக்கு, சிரிப்பு வருது, இதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே. ஆனால் அவர் எவ்வளவு திறமையான நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு அவர்கிட்ட என்ன மாதிரி கேள்வி கேட்டால், அவர்கிட்ட இருந்து என்ன மாதிரியான வார்த்தைகளை வாங்கினா அதிகமான வியூஸ் போகும் அப்படிங்கிறத மட்டுமே மைண்டில் வச்சுட்டு அவரை இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரீசெண்டாக வெளிவந்த விமல் அவர்களோட இன்டர்வியூஸ் ஃபுல்லாக அவர்கிட்ட இருந்து தக் ரிப்ளை எதிர்பார்த்து மட்டுமே கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டிருக்கும். அதை தாண்டி அவர் எவ்வளோ பெரிய நல்ல நடிகர், பசங்க, களவாணி, வாகை சூடவா, தேசிங்கு ராஜா, விலங்கு வெப் சீரிஸ்னு எவ்வளவோ நல்ல படங்கள் பண்ணியிருக்கிறாரு. நம்மளோட சின்ன வயசுலாம் நிறைய மெமரிஸ் கொடுத்துருக்கிறாரு. இதை பற்றிலாம் கேள்வியே கேட்காம அவரை கிண்டல் பண்ணுற மாதிரியும் அவர்கிட்ட இருந்து தக்கா ரிப்ளை வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டுமே கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட பரவாயில்ல, சிவகார்த்திகேயனோட வளர்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, இந்த ஒரு கேள்வியை கேட்காத இன்டர்வியூஸே இல்லை. இந்த கேள்விக்கு அவரோட மனசு புண்படுதோ இல்லையோ, கேட்குறவங்களுக்கு ஒரு இங்கிதம் வேணாமா அப்படிங்கிறதே நெட்டிசன்களோட கேள்வியாக இருக்கு.